உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்க, Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. யார் ஒருவர் இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. முதலிலே விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் யார்? யாராலும் எளிதில் செய்யப்பட முடியாத காரியங்களை செய்து காட்டி நற்பெயரை பெறுகின்ற விருச்சிக ராசி அன்பர்களே, சோதனை வேதனை ரோதனை என்பதையெல்லாம் கடந்து சாதனை செய்யக்கூடிய மற்றவர்களுக்கு இல்லாத ஒரு துணிச்சலும் தைரியமும் மன உறுதியும் தன்னம்பிக்கையும் பெற்று சத்தம் போடாத சாதனையை செய்பவர்கள்தான் விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் என்றவர். இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 1 2 3 4 பாதங்கள், கேட்டை 1 2 3 4 பாதங்கள். இந்த செப்டம்பர் மாதத்திலே நடக்க இருக்கின்ற 5 பெயர்ச்சிகள் என்னென்ன? சூரியனின் பெயர்ச்சி, சுக்கிரனின் பெயர்ச்சி, செவ்வாயின் பெயர்ச்சி, புதன் மட்டும் இருமுறை இந்த மாதத்திலே வாக்கிய கணிதபடி இடம்பெயர்கின்றார். இப்பொழுது விருச்சக ராசிக்காரர்களுடைய செப்டம்பர் மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம் காட்டினாலும் அதே நேரத்தில் அதில் உள்ள நன்மை தீமைகளை பற்றி ஆலோசித்து முடிவு எடுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த மாதம் வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் எதிர்பார்த்த பலன்கள் கிட்டும். காரிய தடை தாமதம் ஏற்படும். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் இழுபறியாக இருக்கும். ஆனாலும் மனம் மகிழும்படியாக எல்லாமே கடைசியில் நடந்து முடியும். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் இருக்கும். கொடுக்கல் வாங்கலிலே இருந்த சுணக்க நிலை மாறும். பண வரத்து இருக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பெயர்களும் கிடைக்கும். பற்பல சாதனைகளையும் செய்கின்ற சாதகமான சூழ்நிலையும் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கூடுதலாக விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்திலே அனைத்து விஷயங்களும் நல்லபடியாய் முடியும். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் இருக்கும். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கலாம். உங்களுக்கு நற்பெயர் கிடைப்பதில் எந்த இடையூறும் இருக்காது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே குறிப்பாக குடும்பத்திலே இருந்து வந்த மனம் நோகும்படியான சூழ்நிலைகள் மாறும். ஆனாலும் அனைத்து விஷயங்களையும் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் உண்டாகும். நிதானமாய் செய்யும் செயல்கள் வெற்றியை தரும். பெண்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாய் செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். தொகுதி மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது அவசியம். கட்சி தலைமையின் அன்புக்கு பாத்திரமாவீர்கள். கலைத்துறையினர் புதுமையான சில படைப்புகளை வெளியிட்டு அனைவருடைய கவனத்தையும் ஈர்ப்பர். படைப்புகளை வெளியிட சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய கவலைகள் குறையும். அதிக மதிப்பெண்ணை எடுக்க ஆர்வமாய் படிப்பீர்கள். விசாகம் 4ஆம் பாதத்தை உடையவர்கள் விருச்சக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த செப்டம்பர் மாதம் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாய் இருப்பீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகளுக்காக பாடுபடுவீர்கள். நண்பர்கள் உறவினர் மத்தியிலே கௌரவம் கூடும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமாய் முடியும். மனதிலே உற்சாகம் அதிகரிக்கும். வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தேவையான உதவிகள் கிடைக்கும். கடன் பிரச்சனை குறையும். முன்னேற்ற தேவையான உதவிகள் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் வீண் பகைகள் ஏற்பட்டு விலகும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் பாராட்டும் பதிலும் விமர்சனமும் கிடைக்கும். திடீர் கோபம் ஏற்படும். வீண் செலவுகளும் இருக்கும். பிடிவாதத்தை தவிர்ப்பது நன்மையை தரும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்ன? திருமுருகாற்று படையை பாராயணம் செய்து வர கந்தன் அருளால் கண்ட பீனி நீங்கும். குடும்ப கஷ்டம் தீர். அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் 15, 16.
அதிர்ஷ்ட தினங்கள் செப்டம்பர் 9, 10 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு, அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு மஞ்சள், அதிர்ஷ்ட எண்கள் 9, 1, 3, 6 கூடுதலாய் சேர்க்கப்படுகிறது. இதிலே இருக்கின்ற கருத்துகள் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் அனைத்து ராசிக்காரர்களுடைய செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலனும் 6 அற்புதமான பகுதிகளாக பகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. கூடுதலாக ஜோதிடத்தை இலவசமாக கற்பிக்கின்ற ரகசியங்களை தெரிவிக்கின்ற பகுதியும் இதிலே உள்ளடங்கி இருக்கிறது. இது மற்றவர்களுக்கு ஜோதிட வழிகாட்டுதலை செய்ய உதவும் என்பதிலே சிறிதளவும் சந்தேகம் இல்லை. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே அமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகடன் எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.